குழந்தையும் தெய்வமும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு குழந்தைகளே, வணக்கம். கதையும் கானமும் பகுதியில் இப்போ ஒரு பாட்டு. எந்த கச்சேரியாக இருந்தாலும் முதல்ல பிள்ளையார் பாட்டு தான். ஆனால் பிள்ளையாருக்கு பர்த்டே வருதே, அவருக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னோம்ல, நீங்கள் இங்கிலீஷில் சொன்னாலும் அவருக்கு புரியும். இப்போ ஒரு பாட்டு. நீங்கள் யார் யாரெல்லாம் தாளம் போடுறீங்களோ தாளம் எடுத்துகிட்டு வந்து உட்காருங்க. யார் யாருக்கெல்லாம் பாட தெரியுமோ கூட வந்து முன்னாடி உட்காருங்க. சூப்பராக கற்றுக்கலாம். ரொம்ப அழகான பாட்டு. நம்ம அழகாக பெரியவங்க ட்ரெடிஷ்னல் சாங் அப்படின்னு பேர் இதுக்கு, அதாவது வழி வழியாக சொல்லி கொடுத்து வந்த பாட்டு. நானும் உங்களை மாதிரி ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது கற்றுண்டேன். பாடலாமா? பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்தில் அரச மரத்து நிழலிலே, ஆற்றங்கரை ஓரத்தில் அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர், ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர். பானை வயிறு படைத்தவர் பக்தர் துயர் தீர்ப்பவர், பானை வயிறு படைத்தவர் பக்தர் துயர் தீர்ப்பவர். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும், மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். சங்கரியின் புதல்வனாம் சாத்திரத்தின் முதல்வனாம், சங்கரியின் புதல்வனாம் சாத்திரத்தின் முதல்வனாம்.
சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார், சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார், வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். நெல்லி மரத்து நிழலிலே நின்றிருக்கும் பிள்ளையார், நெல்லி மரத்து நிழலிலே நின்றிருக்கும் பிள்ளையார். பக்தி தரும் பிள்ளையார் முக்தி தரும் பிள்ளையார், பக்தி தரும் பிள்ளையார் முக்தி தரும் பிள்ளையார். ஆதரிக்கும் பிள்ளையார் அருகு சூடும் பிள்ளையார், ஆதரிக்கும் பிள்ளையார் அருகு சூடும் பிள்ளையார். அருளை அள்ளி தந்திடும் ஆண்டவனாம் பிள்ளையார், அருளை அள்ளி தந்திடும் ஆண்டவனாம் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும், அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார், கவலையின்றி தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினம், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார், எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். இந்த பாட்டு பிடிச்சிருக்கு தானே? நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. என்ன குழந்தைகளே, எல்லாரும் சந்தோஷமா பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுங்க. எப்படி கொண்டாடுனீங்கன்னு Patrikaidotcomக்கு நீங்கள் மெசேஜ் கூட அனுப்பலாம். இல்லை யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் கொண்டாடுங்க. உங்களுக்காக அடுத்த வாரம் இன்னொரு கதை காத்திருக்கிறது.